திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 47வது திருப்பதிகம் திருவெண்பா. அதிலே நாம் இப்போது 5வது பாடலிலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். அறையோ அறிவார்க்கு, இறைவனை தேடி அலைந்து திரிகிறீர்களே, உங்களுக்கு நான் ஒரு உறுதி கொடுக்குறேன், கட்டாயமா இது உங்களுக்கு நடக்கும். அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன். அவர் எப்படிப்பட்ட சிவபெருமான்! இந்த உலகத்தையே படைக்க தோற்றம் பிரம்மன் மாயை கொண்டு தோற்றம் செய்கிறார். அதனாலதான் அது இருக்கிற மாதிரி இல்லாமல் போயிடுது. அதான் பிரம்மன் செய்யக்கூடிய அந்த மாய தோற்றம். அனைத்துலகும் ஈன்ற அந்த படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மன் மறையோனும் மாலும் திருமாலும் மால் ஒள்ளும் இறையோன். அப்படியே இவரை பார்த்தாலே அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆனந்தம். அதனால தானே தேடி அலையிறாங்க சாமியை கீழே மேலேயுமா. எப்படியப்பட்ட ஒரு அமிழ்து பருகிறதுக்கு ஆனந்தம், அவர் பார்க்கவே ஆனந்தம். அப்படி மால் கொள்ளும் அவர்களே அப்படியே ஏங்கி இழைக்கக்கூடிய மயக்கத்தை கொடுக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான். அவர் பெருந்துறையுள் மேய பெருமான், திருப்பெருந்துறையிலே எப்போதும் இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான் தலைவன். பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்து என்று, இப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்றத இன்று என் நெஞ்சத்துள்ள எப்போதும் இருக்கிறான் உயிருக்கு உயிராய் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு தந்துட்டார். அதனால நீங்கள் உங்களுடைய தேடுதல் பயணத்தை தப்பாக நினச்சிடாதீங்க, அது ரொம்ப நல்லது. அது தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன் என்றது உணரச் செய்யக்கூடியது அது. அதனால் இறைவன் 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 வழிபாடு வழிபாடு, நாம ஜபம் திருமுறை அப்படி ஒவ்வொன்றா செய்ய செய்ய உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் அதை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா இறைவனே உணர்த்தினாலன்றி நம்மால் உணர இயலாது. அதான் உயிர் உணர்த்த உணரும். அதனால இந்த தெளிவு எப்போ ஏற்படும், என் உள்ளத்தில் இருக்காருன்னு சும்மா வாயில சொல்லாம போதாது. அது உணருதல்ங்கிறது திருவருளால் நடக்கும். அதற்கு நாம பிரயத்தனம் வேணும் இல்லை? தெய்வ பிரயத்தனம், தன்வயத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். அப்போதான் தெய்வம் அருள் புரியும்.
பித்து என்னை ஏற்றும். அப்படியே அவர் நினைக்க நினைக்க அவர் மேலே தவிர இந்த உலகத்தில் வேற எதை பற்றியுமே சிந்திக்காம அவன் மேலேயே சிந்தனையா போச்சு. இப்படி எனக்கு பித்து இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும் திருஅன்னை பற்றி சொல்றாரு இல்லையா? இப்போ உனக்கு பிடிச்ச பித்து எனக்கும் பிடிச்சி போச்சு. உனக்கு என்ன பித்துன்னா எல்லாரும் தன்னை வந்து அடைந்து இன்புறணும்னு ஒரு பித்து, எப்போதும் எல்லாருக்கும் நன்மை செய்துக்கிட்டே இருக்கணும், இந்த ஒரு சிந்தனை அது யாருக்கு வந்தால் அதுதான் ஞானி. அந்த பித்து எனக்கு வந்துருச்சு. அந்த கருணைமா பித்து. பித்து என்னை ஏற்றும், என்னை ஏற்றி விட்டுட்ட. பிறப்பது அறுக்கும், பிறப்பறுக்கும், பிறப்பு இனிமே வாராத நிலை கொடுத்துரும். பேச்சு அரிதாம் மத்தமேயாக்கும். எங்க பெற்ற களிப்பு இருக்க அதை நான் சொல்லவும் முடியாதுங்க. பேச்சு அரிது, பேசிலாம் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாதுன்றார். என்ன சொல்றாரு அப்ப? இப்போ ஒரு 2 செகண்டில் தான் அந்த ஸ்வீட்டுன்றது வாயில் நிற்கும், இனிப்பு இல்லையா? ஆனால் அதையே இப்படி இருக்கும் இந்த ஸ்வீட்டு அப்படின்னு யாராவது விளக்க முடியுமா? 2 செகண்டில் இருக்கக்கூடிய தரக்கூடிய இன்பத்தையே விளக்க முடியலைன்னா என்றும் நிலையான பேரின்பத்தை விளக்க எங்கேருந்து தான் இயலும் சொல்லுங்க? அதனால்தான் பேச்சரிதாம் சொல்லற்கு முடியாத பேரின்ப களிப்பை ஆக்கும், கொடுக்கும். சிவன்தான் கொடுக்கும், நம்மால போய் எடுக்க முடியாது. அதான் ஆக்கும். வந்து என் மனத்தை அப்படியே பெருமானே உள்புகுந்து இதையெல்லாம் செய்தாரப்பா. அத்தன் அவன் என் தந்தை, பெருந்துறையான திருப்பெருந்துறையில் இருக்க பெருமான் ஆட்கொண்டு என்னை அவனுடைய அடியாளாகவும் அடிமையாக ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும். அவனுடைய திருநோக்கம் எப்படிப்பட்டதுன்னா பேரருளான பார்வை அது என் மேலே வைத்தார். அதுதான் எனக்கு மருந்து. இரவா பேரின்பம் வந்து, அதுக்கப்புறம் எனக்கு வந்தது இருக்கு இல்லையா, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். அம்மை சொல்றாங்க. இங்க வந்து இரவாத பேரின்பம் கொஞ்சம் கூட இன்னைக்கு இருக்கிறது நாளை கூடிக்கிட்டே போகுமா, அது கொஞ்சம் கூட வற்றாத குறையாத பேரின்பம் வந்து என்னை சேர்ந்தது. அது சிவன் அருளால். அதான் ஏதோ காட்டக்கூடிய பொருள். பல பேர் இருந்து என்னங்க நம்ம போய் முயற்சி பண்ணால் கிடைக்காதா, நம்ம ஏன் பண்ணலை அப்படின்னு. நம்ம முயற்சி பண்ணணும், நம்ம கட்டாயமாக நம்ம பகுதியில் இருக்குது, நம்ம பங்குல இருக்குது. கொடுக்கக்கூடியது இறைவன், அது நம்ம மறந்துடக்கூடாது. தன்னால் எல்லாமே பெற்றுடலாம் அப்படிங்கிறது ஆணவத்தை கொடுத்துரும். அதுவே நமக்கு இறைவனிலிருந்து விலகும் தன்மையை கொடுத்துரும். இப்போ காட்டும் பொருளை நம்ம காண முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு கண் வந்து எல்லாத்தையும் காட்டுது, ஆனால் அந்த கண்ணை நம்ம காண முடியுதா? முடியவே முடியாது. அதற்கு ஒரு கண்ணாடி வேணும். கண்ணு வந்து கண்ணாடியை பார்க்கும்போது ஒரு ஒளி இருக்கணும். அது கூட கண்ணாடி இருந்தால் மட்டும் போதாது, இருள் இருந்ததுன்னா போச்சு. அந்த கண் நம்ம கண்ணை கண்ணாடி இருந்து கூட பார்க்க முடியாது.
அப்போ என்ன அர்த்தம்? சிவஞானமும் சிவபெருமானும், அங்கே இடத்துல இறைவனும் இறை ஞானமும் அவனுடைய திருவருளும் இருக்கணும். ஆக இவை இரண்டு இருந்தால் தான் தன்னை காணுதல் இயல்பு முடியும். அதுதான் தன்னை தான் உணர்ந்தால் தலைவனானார்களே. நம்மெல்லாம் நிறைய திருமூலர்லாம் அப்படியே அள்ளிக்கூடாது. தன்னை உணராது தானே கெடுகின்றான், தன்னைத்தான் தன்னை அறியாது தானே கெடுகின்றான் அப்படிலாம் சொல்றார் இல்லையா? அதுபோல் அதான் ஞானம். ஞானம் எல்லாம் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பொருளை அறிவால் எப்படி விளக்க முடியும்? அது விளக்க முடியாது. அப்போ என்னதான் சாமி பண்றது? அதுதான் உணர்தல். உணர்தல் அது விளக்குதல் அல்ல, உணர்தல். ஒவ்வொருவரும் தன்னுடைய அந்தராத்மால வைத்து வழிபாடு செய்து இறைவனுடைய பேரின்பத்தை நுகர்தல்ங்கிறது உணர்தல் தான் முடியும். ஏன்னா உணர்தற்கு உணர்தலை சொல்ல முடியாது. பல விஷயங்கள் சொல்ல, உலகத்திலே நம்ம கூடிய உணர்வுகளை எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைத்து அந்த உணர்வுகளை கொண்டு வரவே முடியவே முடியாது. அந்தந்த ஆன்மாக்களே உணர வேண்டிய ஒன்று. அது இறைவனுக்கும் அந்த உயிருக்கும் சம்பந்தப்பட்ட ஒன்று. அந்த இரவாத பேரின்பம் வந்துரும்பா அவனுடைய திருநோக்காலே. வாரா வழியருளி வந்து எனக்கு மாறின்றி ஆர் அமுதமாய் அமைந்தன்றே. மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. வாரா வழியருளி, திரும்ப வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, அது வரவே வேண்டாம். அந்த மாதிரி ஒரு வழி சைவ நெறி பெருமான் திருவடியில செல்லக்கூடிய வழியை அருளி வந்து என் சிந்தையில் வந்து எனக்கு மாறு இன்றி. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, இதுக்கு என்ன மாறு இன்றி சார், நான் நல்லா சாமி கும்பிடுவேன் சார், ஆனால் எனக்கு மாமிசம் உண்டி சாப்பிடாம இருக்க முடியாது சார், அது ஒண்டி தயவு செய்து என்னை ஒண்டி கட்டாயப்படுத்து. ஏன்னா நான் சாமியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கு மாமிசம் விட்டாதான் நீ சாமியை பிடிக்கணும்னு சொன்னீங்கன்னா அது எனக்கு வாய்ப்பு இல்லை சார். அதுதான் இங்கே அப்பர் பெருமான் என்று சொல்றார். ஆவுரித்து தின்னும் புலையனாயினும் கங்கைவார் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரேன்ட்டார். அதுதான் இங்கே மாறுபாடின்றி சுவாமி என்ன பண்ணுவாரா, சரிப்பா இப்போ நாங்கள் கிராமத்தில் போகிறோமே ஐயா, திருநீர் பூசுறீங்க இல்லையா, நீங்கள் மாமிசம் சாப்பிட்றீங்க, திருநீர் பூசுறீங்க இல்லையா, எல்லாரும் பயம் இல்லாமல் திருநீர் பூசுறீங்க. ருத்ராட்சத்தை விட திருநீர் உயர்ந்தது, அதையே நீங்கள் பூசும்போது ஏன் ருத்ராட்சம் அணியக்கூடாது? எல்லாரும் ருத்ராட்சம் நல்லா அணிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த இருளை நீக்கிறதுக்கு ஒளியை ஏற்றணும். முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சிவத்தை பூத்தருமே தவிர உன் இருக்கக்கூடிய அந்த இருளை நீக்கிட்டு தான் நான் ஒளியை ஏற்றுவேன்னா வாய்ப்பே கிடையாதுங்க.
நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா அது மாதிரிலாம் பண்ணோம்னு சொன்னா ஒரே ஒரு சதவீதம் தான் நகர்த்த முடியும். ஆனா சாமி என்ன பண்றாருன்னா மாறின்றி எதிர்மறையா செய்யறதே இல்லை. சாமி நீ இதை பண்ணாதான் நான் உனக்கு இதை அருள் பண்ணுவேன்னு அவன் போக்குலேயே போய் அவனை பிடிச்சி கூப்பிட்டு வருவார். ஒரு நல்ல தெளிஞ்சான பிற்பாடு அவன் ரொம்ப அழகா பேசுறாரு. ஆமாப்பா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் இப்படி முரண்டா பேசிச்சோ அது அப்படியே ஆமாங்க கரெக்ட் தாங்க அவர் சொல்றதுன்னு கேட்கும். ஆனால் அது வரையிலும் அந்த அவங்களோட தான் போகணும். நாங்கள்லாம் நிறைய எப்பா நல்லா திருநீர் பூசி கண்டிகை பூசி சிவராமன் சொல்லுப்பா, நீ உன் வாழ்க்கையை எப்படி நீ சாப்பிட்டு இருக்கல தானாக ஒரு நாள் உன்னோடு போயிடும். ஏன்னா இந்த ருத்ராட்சமும் திருநீரும் சிவ ஐந்தெழுத்தும் சக்தி உள்ளதுங்கிறது உண்மை. இதை சொன்னவன் அத்தனை பேரும் கவுச்சியை விட்டானுங்க. அதனால கவுச்சியை விட்டுட்டு தான் இதை நான் பிடிப்பேன் இதெல்லாம் பண்ணுவேன்னு நினைக்காத. மாமிசம் சாப்பிடாம இருந்தா தான் இதெல்லாம் செய்யணுங்கிறது இல்லை. இதை செய்தால் மாமிசம் சாப்பிடுறது ஒரு சின்ன விஷயம் அது. அதுக்கப்புறம் அது ஒரு விஷயமாவே உனக்கு பண்ணாது அது ஒன்றுமே. அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரொம்ப வலியுறுத்தணும்னு வச்சுக்கோங்க, நம்மளால கருத்துக்களை கொண்டு செலுத்த முடியாது. ஒரு சிலர் நல்லா ஏற்கனவே சிறப்பாக வருவாங்க. அவங்க பா இதெல்லாம் விட்டுருப்பா அப்படின்னு சொன்னால் அவங்க ஓகே ஒன்று விட்டுருவாங்க. ஆனால் 4 விதமான குண அமைப்புகள் இருக்கு. அந்தந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவரவர்களை போய் அணுகணும். அப்போ அவங்களுக்கு அதெல்லாம் செம்மைப்படுத்துவாங்க. அதுதான் பெருமான் செய்கிறாரு. இது நம்ம செய்யலை, இது நம்ம சொல்றது இல்லை, சுவாமியே செய்கிறார் பாருங்க. எனக்கு மாறியின்றி ஆறா அமுதமாய் அமைந்தன்றே ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி போயிட்டேப்பா என்ன உன்னுடைய பேரமுதத்தை நுகர்வதற்கு. சீரார் திருத்தென் பெருந்துறையான் ரொம்ப பெருமை பெற்றவர் அவர். அவருடைய புகழை யாராலையும் முடிவா சொல்ல முடியும்னா முடியாது. அப்படிப்பட்ட தென்னன் தென்பாண்டி நாட்டன் திருப்பெருந்துறை பெருமான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. அந்த ஒருத்தன்னா ஒப்பில்லாதவன், தனக்கு ஓமையில்லாதான், ஏகன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க ஒன்றவன் தான். என்ன சார் சொன்னதையே சொல்லிகிட்டே இருக்கீங்க, இவ்வளவு நாள் சொன்னா கூட நீ ஏத்துக்க மாட்டேங்கிறியே, அதனால தான் நான் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறார் வாத்தியார். நம்மளையும் சாமி ஒவ்வொரு தடையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. ஆனால் நம்ம என்னைக்கு ஏத்துக்கிறதே இல்லையே. ஆனால் இந்த பிறவியில் நான் ஒரு ஞானத்தை பெற்றுட்டேன். ஒருத்தன் பெருக்கும் ஒளி, அதான் ஞான ஒளி. அவன் நம்ம மாய பிறப்பிருக்கும் மன்னன். அவரை பிடிச்சாம வேற எதுவும் நடக்காது, வேற யாரை பிடிச்சாலும் நடக்காது. இகபர சுகமும் அவர் அருளி கொடுத்ததே தவிர இவரன்றி வேற எந்த வேலையும் நடக்காது. இதை இந்த பிறப்புல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது எவ்வளவு பெரிய விஷயம். என் சிந்தை மேய, என் சிந்தையில வந்து ஒரு அறிவு கொடுத்தான். என்ன? ஒருத்தன் பெருக்கும் மொழி, ஒருவன் என்னும் ஒருவன் அவன்தான்.
அதனால எல்லா தெய்வங்களும் தனக்கு நன்மையே செய்யுதுன்னா அதுக்கு ஒருவன் காரணம், அதுதான் ஞானம். ஏன்னா இவர் செய்கிறாரு, இவருக்கு ஒரு திங்கக்கிழமை ஒருத்தர், செவ்வாய்க்கிழமை ஒருத்தர், புதன்கிழமை ஒருத்தர், வியாழக்கிழமை ஒருத்தர், இப்படியே சுற்றிக்கிட்டே இவங்கெல்லாம் வேற வேற நினைக்க வரல. நினைக்க நினைக்க பேத அறிவு தான் வரும், ஏக அறிவு வராது. ஏக போகமாக இருக்கணும்னா ஒருவன் என்னும் ஒருவன், அந்த ஒருவன் தான் எல்லாமா இருக்கிறான்னு நினைச்சிட்டானே முடிஞ்சு போச்சு. இவங்க இல்லைன்னு, ஏன்னா அவர் இல்லாமல் இவங்க இல்லை, அப்போ இவங்களுக்குள்ள அவர் தானே இருக்காரு, அப்போ இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அவர் தான் எல்லாமா இருக்கிறாருன்னு சொல்லணும். எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி. இதை விட விளக்க ஒரு ஒன்றும் தேவையில்லை. அப்பர் பெருமான் சொல்றார், எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி. எங்கும் சிவம் தான், சிவம் இல்லாத வேறு ஒரு பொருள் இல்லவே இல்லை அப்படி சொல்லி அருமையா இந்த பதியத்தில் ரொம்ப அற்புதம் பண்ணியிருக்க. ஒருத்தன் பெருக்கும் ஒளி, அதுதாங்க ஞான ஒளி. தன்னை வெளிப்படுத்துகிற பெருமான் எப்ப இறுதி நிலையில் அப்ப இது உணர்ந்து தானே இந்த பிறப்பு எனக்கு ரொம்ப நல்லதா போச்சுங்க. யாவர்க்குமேலாம் அளவிலா சீருடையான். அவனுடைய புகழு அவன் யாரையுமே ஒரு அவனுக்கு இவனுக்கு உவமை இல்லாதான். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. இதான் யாவருக்கும் மேலாம், அவனுக்கு மேல ஒருத்தருமே கிடையாதுங்க. சேர்ந்தறியா கையன், அவன் கை சேரவே சேராது. ஏன்னா அவனுக்கு மேல ஒருத்தரே கிடையாது. அப்ப அவங்க யாரை கும்பிடுவாங்க? எல்லாரும் அவர் தான் கும்பிடுவாங்க. அதுதான் சொன்னார். யாவர்க்கும் கீழாம் அடியேனே, அவர் எல்லாரோட மேல, நான் அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா இருக்கேனே, நான் எல்லாருக்கும் கீழே இருக்கேன். பாருங்க பெருமான் எப்படிப்பட்டவர் பாருங்க. எல்லாருக்கும் மேல இருக்கிறவர் எல்லாரும் கீழே இருக்கிற என்ன ஆட்கொண்டாருப்பா. சரி சரி, இதை விட ஒரு பெரிய கருணையாளன் யாருமே இல்லை. யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாக்கு. அப்பா, இப்ப நடுப்புற இருப்பாங்க பாருங்க, யாருக்கும் எல்லாத்துக்கும் கீழே இருக்காரு இவர், இவர் மேல. இது நடுப்புற இருக்கிறவங்க எல்லாம் கூட பெற முடியாத இன்பத்தை கொடுத்துட்டாராம். என்ன சாமி இது, இப்படிப்பட்ட கருணையால் நம்ம அப்பன் சிவபெருமான். யாரும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தான், அவங்களால பெற்று இது வரலும் நுகராத இன்பத்தை எனக்கு கொடுத்தான் வைத்தான். என் எம்பெருமான் உரிமையா சொல்றாரு, எம்பெருமான் என் எம்பெருமான், எங்க அப்பன் சிவபெருமான். மற்ற அடியேன் செய்யும் வகை. ஐயோ, இதான் கண்ணீர் விடுற மாதிரி. சாமி இப்படிலாம் எனக்கு பண்ணிட்டியே, நான் என்ன செய்வேன்? மற்றது ஒரு உபகாரம். யான் இதற்கு இலை ஓர் கைமாறே. நான் உனக்கு ஒரு உபகாரம், இதுக்கு மறுபயன் நான் உனக்கு உபகாரம் செய்ய முடியுமா? நீ எனக்கு இப்படி பண்ணிவிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மணிவாசகர் மணிவாசகர் தான். நாளை இந்த பதியம் நிறைவு செய்வோம். 8வது பாடலோடு நின்று திருவருளால் விடைபெறுவோம். சிவாய நம. சிவ.